வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 7/9/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தாங்க, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் போட்டிருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவை பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை இன்றைக்கி 800 to 850 ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலையாக 600 to 700 ரூபாய்ங்க. பச்சை மிளகாய் ஒரே நாளில் பைக்கு 200 to 300 ரூபா விலை குறைவும் இன்றைக்கி. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் ரெண்டு மூட்டை போகிறதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 45 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 45க்கும், மரத்துக்காய் 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்கைக்காய் விலை சற்று ஒட்டன்சத்திரத்தை காட்டிலும் குறைவுதானுங்க. அவரைக்காய் விலை பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 600 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 600க்கும் குறைந்தபட்ச விலையை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையை 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 15 to 20 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குதுங்க. 25 to 27 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டவுனுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் வரத்து ரொம்ப அதிகங்க. 30 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 150க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100 ரூபாய்க்கும், பல்லு பூண்டுகள் 80க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா நேற்றைய விலையை காட்டிலும் இன்று தக்காளி பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு விலை 50 ரூபா குறைவுங்க. நேற்று 220 230 ரூபாய்க்கு போன தக்காளி இன்றைக்கி 170 180 ரூபாய்ங்க. குறைஞ்சபட்ச விலையே பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு மதன் விற்பனையாக இருக்குதுங்க. சாகோ தக்காளி 180க்கும், பந்தல் தக்காளி 200 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக தக்காளி பார்த்தீங்கன்னா 150 முதல் 200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி வரத்து அதிகங்க, வியாபாரிகள் வரத்து கம்மிங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடியெல்லாம் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 5 to 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. 30 to 60 ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40 to 50 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 to 60 ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் 80 ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ 60 to 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை இன்னைக்கு 400 to 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரங்காய் இருந்தால் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி 650 700க்கும், செகண்ட் குவாலிட்டி 500 to 600க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் 700 ரூபாய்க்கு ஒரு சில பை தான் போச்சுங்க. நார்மல் 500 to 600 ரூபா கொத்தாவரங்காய்ங்க. கத்திரி சிம்ரன் பவானி ரெண்டு வருதுங்க. 25 கிலோ கொண்ட போய் 400 ரூபாயிலேருந்து கத்திரி 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பொரியல் தட்டையாக இருந்தால் 450க்கும், செகண்ட் குவாலிட்டி பொரியல் தட்டையாக இருந்தால் 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் சற்று இன்னைக்கு விலை உயரும் சொல்லாங்க. அதிகபட்ச விலையாக 60 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் வந்துங்க அதிகபட்ச விலையாக 30 to 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சில்லறை விற்பனை கிடையாதுங்க, எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை இன்றைக்கி திருப்பூர் மாவட்டத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் 750க்கும், செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் 500க்கும், கழிச்சிக்காய் பார்த்தீங்கன்னா பொடிக்காயில் 300 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சராசரியாக 20 to 25 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் மட்டும் 30 to 30 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. சின்ன வெங்காயம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக் அதிகமாகவும் இருக்குதுங்க, வரத்தும் நிறைய இருக்குதுங்க. விலை ஏறக்கான வாய்ப்பு இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தானுங்க.
பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 1000 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 700 800க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூவாக இருந்தால் 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்றுக்கு சிறிய ரக தேங்காய் இருந்தால் 15 to 18க்கும், மீடியம் சைஸ் 20 to 25க்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி தேங்காய் 30 to 35 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நல்ல தரமான தேங்காய் பார்த்தீங்கன்னா 450 கிராமுக்கு மேலே வந்தால் 30 to 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. சுண்டைக்காய்ங்க, சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போதைக்கு திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு தர்பூசணி தான் வரத்து ஓரளவுக்கு இருக்குதுங்க. சீசன் வந்து தர்பூசணி வந்து கிடையாதுங்க. சீசனுக்கு தான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வியாபாரி வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு காய் வரத்தே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வியாபாரி நிறைய பேர் கால் பண்ணி இங்கே வந்தால் வாங்கலாமான்னு, இங்கே வந்தால் லோடு ஆகாதுங்க. கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை 700க்கும் குறைந்தபட்ச விலை 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று வந்து மழை காலத்துக்கு என்ன வெரைட்டி நடவுலாம் கேட்குறீங்க. மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்காடு அந்த சாகோ வெரைட்டியும் இப்போ பார்த்தீங்கன்னா பூசை யோதான்னு சொல்லி அந்த வந்திருக்குதுங்க. அது போட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஜல்லிக்காட்டுக்கு மட்டும் போட்டு பாருங்கள். மண்காட்டுக்கு வந்து எந்த வெரைட்டி போட்டாலும் மண்காட்டில் வந்து தாங்காதுங்க. ஏன்னா மண்காட்டில் வந்து நீரை உறிஞ்சக்கூடிய சக்தி வந்து மண்ணுக்கு இருக்காதுங்க. ஜல்லிக்காடை வந்து நீரை உறிஞ்சிருங்க. அதனால் ஜல்லிக்காடு.